கதையின் ஆசிரியர் காண்டேகர். 1970 வரை இவரின் நூல்கள் பிரசித்தம். அதில் ஒரு துளி இந்த சிறுகதை. தன் மனைவி தன்னில் சரிபாதியாக இருந்து குடும்ப சுமையை ஏற்று தன்னுடைய தாய், தந்தை, சகோதரி, குழந்தைகள், குடும்பம் என்று ஓடாய் உழன்ற அவள் இன்று அவர் கண்களில் சம்பூரண ஒளியாக தெரிகிறாள். 50இல் அவருக்கு வந்த ஆசை பார்ப்போமா? subscribe பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். இது என்ன இன்று வானம் இந்த பாடுபடுத்துகிறதே என்று தாயை பார்த்து சொல்லிக்கொண்டே மாலதி மூட்டை கட்டி கொண்டிருந்தாள். தெய்வம் உனக்கு சொல்லுகிறது என்றாள் பார்வதி. ஜரிகை சேலையை மடித்த வண்ணம் என்ன சொல்லுகிறது என்று மாலதி கேட்டாள். இன்று நீ போக வேண்டாம் என்கிறான் ஆண்டவன். நாடக மேடையில் அரை கணத்தில் ஒளி இருளாக மாறுவதுண்டு. அன்று இயற்கையும் அப்படித்தான் மாறியது. சற்று நேரம் முன்பு நல்ல வெயில் அடித்தது. திடீரென்று எங்கிருந்தோ முகில்கள் சூழ்ந்தன. சல்லடையிலிருந்து மாவு விழுவது போல பிசு பிசுவென்று மழை தூறியது. மாலதி மிகுந்த அன்போடு தாயை பார்த்தாள். பிறந்தகத்தில் இருக்க யாருக்காவது அலுப்பு தோன்றுமா என்றாள். எல்லாம் வாய் பேச்சுடன் சரிதான் உனக்கு. பின்ன என்ன, உன்னை கட்டி அணைத்து கொள்ள வேண்டுமா? மாலதி இதை வேடிக்கையாகத்தான் கேட்டாள். ஆனால் தாயின் விழிக்கடையில் தேங்கிய நீர் துளியை கண்டதும் அவள் நெஞ்சம் கலங்கியது. கையில் இருந்த புடவையை அவள் அப்படியே வைத்துவிட்டு அம்மாவிடம் ஓடி வந்து அந்த கண்ணீருக்கு அணை கட்டுபவள் போல அவளை இறுக அணைத்து கொண்டாள். கலகத்தை அடக்கச் சென்ற அவள் கண்கள் எதிரியுடன் கலந்து கொண்டன. அன்பு கண்ணீர் என்பது என்ன? கங்கை வெள்ளம். 2 குழந்தைகளுக்கு தாயாகியும் நீ இன்னும் சின்ன குழந்தையாகவே இருக்கிறாயே மாலதி. நான் என்ன செய்தேன் அம்மா? எதுக்கு பைத்தியம் போல அழற? 7 குழந்தைகளின் பாட்டி இப்படி அழும்போது 2 குழந்தைகளின் தாய் அழுதால் என்ன? குறைவாகத்தான் அழ வேண்டும். கணக்கு வேண்டுமானால் போட்டுப்பார் என்று கூறியபடியே அம்மா அந்த அணைப்பிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டாள். இது பாரும்மா, வெயில் வந்து விட்டது. மழை நின்று வெயில் பளிச்சென்று வீசியது. மழையும் வெயிலும் என்று கண்ணாமூச்சி விளையாடுவது போல தோன்றியது. வாசல் திண்ணையில் சதாசிவம் பாக்கு வெட்டியால் பாக்கு நறுக்கி கொண்டிருந்தார். பாக்கு வெட்டியின் ஓசை நடுவில் நின்றது. மாலதி என்று அவர் கூப்பிட்டார். என்ன வேண்டும் அப்பா? பஸ்ஸுக்கு நேரமாகுதும்மா. மாலதி பரபரவென்று சாமான்களை எடுத்து வைத்தாள். அவளுடைய இளவரசன் பாக்கு வெட்டியின் இன்னிசையை கேட்பதில் முனைந்திருந்தான். ராஜகன்னிகை தொட்டிலில் தூங்கினாள். இல்லாவிட்டால் இதற்குள் மாலதிக்கு வேலையே முடிந்திராது. 2 குழந்தைகளும் அவளை படுத்தி இருப்பார்கள்.
மாலதி குழந்தைகளுடன் பூஜை அறைக்கு சென்று வணங்கினாள். சதாசிவம் தெய்வத்தின் முன்னால் வெற்றிலை பாக்கும் தேங்காயும் வைத்தார். மாலதி தாய் தந்தையரை வணங்கி நின்றாள். போய் வருகிறேன் என்று பாட்டியிடம் சொல்லு என்று மாலதி மகனிடம் கூறினாள். பாட்டி, போயிட்டு வருகிறேன் என்றான் இளவரசன். ராஜகுமாரி இன்னும் மௌன விரதத்தை விடவில்லை. ஆனால் பாட்டியை கண்டதும் அவள் கை நீட்டி பாய்ந்தாள். பார்வதியின் உள்ளம் பொங்கியது. வாசல் வரைக்கும் வந்து அவள் கழுத்து அசைவினாலேயே மாலதிக்கு விடை கொடுத்தாள். சதாசிவம் அவர்களை கொண்டு விட போனார். பார்வதி வாசலிலேயே நின்றாள். வீட்டுக்குள் போக அவளுக்கு பிடிக்கவே இல்லை. தாயின் சேலை தலைப்பில் மறைந்திருந்து எட்டி பார்க்கும் சிறு குழந்தை போல இருந்த அந்த ஒய்யாரமான இரட்டை அடுக்கு வீடு அவளுக்கு பயங்கரமாக தோன்றியது. எவ்வளவு அழகாக இருந்த வீடு அது இப்போது வெறிச்சென்று கிடக்கிறது. தேன் இல்லாத தேன் அடை கூட அழகாக புலப்படுத்துகிறது. ஆனால் வெறும் அழகுதான். அந்த தேன் அடையை கண்டு தேனின் இனிமையை சுவைக்க முடியுமா? இல்லறம் என்பது பப்பாளியைப் போல. அதன் ஒரு முனை இனிப்பானது, மறு முனையில் அவ்வளவு சுவை இல்லை. இன் சுவையுள்ள பக்கமாக நாம் பப்பாளியை தின்ன ஆரம்பித்தோம். இனி அதன் சுவையற்ற பகுதியும் நினைவுகளாகிய நூற்றுக்கணக்கான பயனற்ற விதைகளுமே மிஞ்சியிருக்கின்றன என்று பார்வதி நினைத்து கொண்டிருந்தாள். அவள் அந்த வீட்டை சோர்வுடன் பார்த்தாள். அங்கே இருந்துதான் அவள் 40 கோடைகளையும் 40 மழை காலங்களையும் கண்டிருக்கிறாள். ஆனால் இன்று போல தனியாக தன்னந்தனியாக கணவனும் அவளும் மட்டுமாக அங்கே வசிக்கும் சந்தர்ப்பம் இந்த 40 ஆண்டுகளில் ஒரு தடவை கூட ஏற்பட்டதில்லை. அவளுக்கு திருமணமான போது மாமனாரும் மாமியாரும் ஓரக்கத்தியும் நாத்திகளுமாக அந்த வீடு நிரம்பி இருந்தது. கிணற்றிலிருந்து சற்று நேரம் விட்டு தண்ணீர் இழுப்பது போல சாவு, கல்யாணம், வேலை வெட்டி இப்படி ஏதாவது ஒரு காரணத்தால் ஒவ்வொருவராக அந்த வீட்டை விட்டு போனார்கள் என்பது உண்மை. ஆனால் கிணற்றை போலவே அந்த குடும்பத்திலும் உயிர் ஊற்று சுரந்து கொண்டே இருந்தது. பார்வதிக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தன. 3 அண்ணன்மாருடைய பரிசு தனக்கு கிடைக்கும் என்று உறுதிப்படுத்தி கொண்டுதானோ என்னவோ மாலதி அந்த வீட்டில் வந்தாள். பிறகு பையன்கள் படிக்க போனார்கள். மாலதி மட்டும் வீட்டில் இருந்தாள். மெல்ல மெல்ல நாட்டு பெண்கள் வந்தனர். மாலதிக்கு மணமானதும் யாராவது ஒரு மருமகள் மாறி மாறி வீட்டில் இருப்பாள். இப்போது நாட்டு பெண்கள் எல்லாரும் அவரவர் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வெளியூர்களில் இருக்கிறார்கள். மாலதிக்கும் புக்ககத்தில் பற்று மிகுந்து விட்டது. இறைத்து இறைத்து கிணறு வற்றி போவது போல பார்வதியின் வாழ்க்கையில் இன்று முதல் தடவையாக அந்த வீடு வெறிச்சென்று தெரிந்தது. வீட்டை பார்க்க பிடிக்காமல் அவள் இயல்பாக மேலே பார்வையை செலுத்தினால் மரத்தில் ஒரு அழகிய கூடு தெரிந்தது. ஆனால் குஞ்சுகள் கொஞ்சுவதாக அவள் காதுக்கு கேட்கவே இல்லை. இந்த கூட்டை போலத்தான் இனி நம் வீடு இருக்கும் போல் இருக்கிறது. ஆனால் கணவர் இல்லையா?
ஆனாலும் ஒரு ஒட்டுதல் இல்லையே அவர் மேலே. அவருக்கு நம்மிடம் அன்பு இல்லையா? சோறு, துணி, மருந்து, நகை நட்டு இதில் தான் அவர் நமக்கு குறைவு செய்திருக்கிறார். இந்த 40 வருஷ காலத்தில் அவர் ஒரு நாளும் என்மேல் கை வைத்ததில்லை. எத்தனையோ பேர் மனைவிமாரின் கழுத்தில் கத்தியை வைப்பதெல்லாம் நமக்கு தெரியாதா? இன்ன பொருள் வேண்டுமென்று நான் சொல்லி அவர் வாங்கி வரவில்லை என்று ஒரு தடவை கூட நடந்ததில்லை. அவர் ஏதாவது சமாதானம் சொன்னாலும் எவ்வளவு அமைதியாக சொல்லுவார் என்று அவளுக்கு தோன்றியது. ஆயினும் சதாசிவத்தின் இந்த 40 வருஷத்திய அன்பினால் பார்வதிக்கு திருப்தி உண்டாகவில்லை. வயலில் தாராளமான காற்று கிடைக்கிறது, சோலையிலும் தான் அது கிடைக்கிறது. ஆனால் சோலையில் உள்ள மனம் வீசும் காற்றின் பெருமை வயலில் உள்ள காற்றுக்கு ஏது? அவளுடைய உள்ளத்துக்கு ஏதோ ஒரு தனி பொருள் ஒன்று வேண்டியிருந்தது. கணவனுடைய கண்களில் அதை முதன் முதலில் அவள் காண முயன்றாள். சிறு குழந்தைக்கு பிரியமான பொம்மை கிடைத்ததும் அதன் கண்கள் ஒளி வீசுவது போல அவருடைய கண்கள் கல்யாண பந்தலில் பிரகாசித்தன. முதல் நாள் அவரை தனியே சந்தித்த போது ஆகா, அந்த மோகன பார்வை இப்போதும் மறக்கவே முடியாது. பிறகு குழந்தைகள் பிறந்தன. சதாசிவத்துக்கு புகழும் பணமும் கிடைத்தன. முதல் பார்வையில் இருந்த சஞ்சலம் போய் கம்பீரம் வந்தது. ஆனால் பார்வதிக்கு வேண்டியிருந்த பொருள் அவர் கண்களில் எப்போதுமே புலப்படவில்லை. சில கொடிகளின் இலைகள் தான் அழகாக இருக்கும். அவற்றின் மலரை மோந்து மூக்கை கோணிக்கொள்வதனால் என்ன பயன் என்று அவள் பலமுறை எண்ணினால் அந்த மாதிரி சமயத்திலெல்லாம் அவளுக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வரும். அவளுடைய முதல் கர்ப்பத்தின் போது நிகழ்ந்த செய்தி அது. அப்போது அவளுக்கு 5-6 மாதம். கை கால்கள் ஓய்ந்து போயின. மாமியார் மிகவும் கண்டிப்பானவர். பார்வதியை பிறந்த வீட்டுக்கு அனுப்ப அவர் இசையவே இல்லை. வேலையில் கொஞ்சம் குறைந்தாலும் திட்டுவாள். அப்போது ஒரு நாள் சதாசிவம் ஏதோ பேச்சுவாக்கில், இப்போது நீ உன் விருப்பப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்ன உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்று பார்வதியிடம் சொன்னார். அவளுக்கு எரிச்சல் தாங்க முடியவில்லை. உண்மைதான் நீங்கள் சொல்வது, எனக்கு குழந்தை வேண்டும் தான், ஆனால் என்றாள். அப்ப யார் வேண்டாம்? கேள்வியின் பதிலை மாற்றுவதற்காக எனக்கு ஒரே ஒரு ஆசை என்று அவள் சொன்னாள். என்ன? நாம் எங்கேயாவது தனியே போய் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், வாருங்களேன். குடும்பத்தில் சச்சரவு ஏற்படும்படியான இந்த மாதிரி ஆசையை திருப்திப்படுத்த என்னால் முடியாதம்மா. மாமியாரின் தொந்தரவிலிருந்து தப்புவதற்குத்தான் பார்வதி இப்படி சொன்னாள். சதாசிவம் பிறகு நாள் கடத்தி கொண்டே இருந்தார். தனக்கு அவர் எவ்விதமான சுதந்திரமும் கொடுக்க மாட்டார் என்று அன்றையிலிருந்து அவளுக்கு நிச்சயம் தெரிந்துவிட்டது. சதாசிவம் 40 ஆண்டுகள் அவளிடம் அன்பு செலுத்தினார். ஆனால் அது மனைவி என்ற முறையில், வீட்டுக்காரி என்ற முறையில், தாய் என்ற முறையில்.
சதாசிவம் திரும்பி வருவதை பார்வதி கண்டாள். அவர் தம் அங்க வஸ்திரத்தினால் கண்களை துடைப்பதை அவள் கவனித்தாள். வீடு வெறிச்சென்று இருந்ததினால் அவருக்கும் வருத்தமாக இருக்கும். அவள் மரத்தின் மறைவில் நின்றிருந்தாள். அவள் நேராக வீட்டை நோக்கி போனார். ஆனால் படிகளில் ஏறவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு பள்ளியிலிருந்து வந்த சிறுவன் தாயை மகிழ்ச்சியுடன் கூப்பிடுவது போல பார்வதி என்று கூவினார். அந்த குரல் அவள் காதில் விழுந்தது. ஆனால் ஆச்சரியத்தினால் அவளுக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. திருமணத்தின் போது சடங்குக்காக கூட அவர் அவளை பெயரை சொல்லி கூப்பிடவில்லை. தூரத்து உறவில் எவ்வளோ ஒரு தங்கை அவர் மனைவியின் பெயரை சொல்லத்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். அப்போது கூட அவர் மலை மகளுக்கு வடமொழியில் என்ன பெயரோ அதுதான் என் மனைவியின் பெயர் என்றார். பார்வதியின் பெயரை எப்போதும் சொல்லவில்லை. சதாசிவம் படிகளில் ஏறி வீட்டுக்குள் போனார். அவசரமாக தானும் உள்ளே போக வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் மழை துளி விழ தொடங்கியதும் அவள் அங்கேயே நின்றிருந்தாள். கூடத்திலிருந்து பார்வதி என்ற குரல் கேட்டது. இவ்வளவு நேரம் வீசிய வெயில் மறைந்து மறுபடியும் தூறல் ஆரம்பித்தது. தான் மழையில் நனைவதாகவே அவளுக்கு தோன்றவில்லை. அவருடைய அந்த குரல் அவள் காதில் சுழன்றது. புழக்கடையிலிருந்து பார்வதி என்று குரல் வந்தது. பழக்கமான அவருடைய குரலை கேட்டதும் தொழுவத்தில் இருந்த பசு கூவியது. தன்னை தேடுவதற்காக அவர் பின்புறம் போயிருப்பது தெரிந்திருந்தும் அவள் நின்ற இடத்தை விட்டு அசையவில்லை. குடும்பத்தில் இந்த இன்பமான கண்ணாமூச்சி விளையாட்டை 40 வருஷம் கழித்து இப்போதுதான் அவள் முதல் முறையாக விளையாடுகிறாள். வானத்திலும் அதுதான் நடந்தது. மேற்கே சென்ற கதிரவன் மழை தேவதையுடன் வேடிக்கையாக விளையாடி கொண்டிருந்தான். அந்த தூறலில் நனைந்து கொண்டே சதாசிவம் சுற்றினார். அவருக்கு உரைக்க பதில் சொல்ல வேண்டும் என்றுதான் பார்வதி விரும்பினாள். ஆனால் மனமும் உதடும் எப்போதும் இணைகின்றனவா என்ன? அவள் இருக்கும் பக்கமாக அவர் திரும்பினார். மரத்தடியில் அவள் நனைந்து கொண்டிருப்பதை கண்டதும் அவர் புன்னகை புரிந்து, இப்படி தூறலில் நனைய நீ என்ன சின்ன குழந்தையா என்றார். நீங்கள் என் பெயரை சொல்லி கூப்பிடுவது மட்டும் என்னவாம்? ஓ, அதற்கு காரணம் இருக்கிறது. என்ன? இன்று மாலதி போனது நல்லது தானே? ஐயா, இது என்ன பேச்சு? யார் காதிலாவது விழுந்தால் என்ன சொல்ல மாட்டார்கள்? எனக்கு என்னவோ அது சரியாகத்தான் தோன்றுகிறது. ச்சே, ஆண்களின் மனமே கடுமையானது என்றாள் கோபமாக. நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இப்போது ஆனந்தமாக இருக்கிறது. ஓ, அதுக்காகத்தான் கண்ணை எல்லாம் துடைத்து கொண்டீர்களா? இவ்வளவு ஆனந்தத்துக்கு காரணம் என்ன சொல்லுங்களேன். பார்வதி, நான் எல்லா கடனையும் தீர்த்தாயிடுச்சு. ஒரே ஒரு கடன் மட்டும் பல வருஷங்களாக நின்றிருந்தது.
மாலதி உங்களுக்கு இவ்வளவு பழுவாகவா இருந்தாள்? கொடிக்கு காய் கனமா என்ன? யாரிடம் கடன் என்கிறீர்கள்? உன்னிடம்தான். என்னிடமா? எனக்கு நினைவில்லையே. இந்த கடன் 40 வருஷ பாக்கி. அப்படியானால் கடன் பத்திரம் காலாவதியாகிவிட்டதோ? ஆனால் மனதிலிருந்து அது அழியவில்லையே. அப்படிப்பட்ட கடன் என்ன என்றுதான் தெரிந்து கொள்கிறேனே. சதாசிவம் அவளிடம் நெருங்கி வந்து அன்புடன் பார்த்து கொண்டே, உன்னுடைய ஒரு ஆசையை நான் ஒரு நாள் கூட நிறைவேற்றவில்லையே என்றார். அப்படியா? அது என்ன ஆசை? நாம் இருவரும் எங்கேயாவது தனியாக இருக்க வேண்டும், ராஜாவும் ராணியுமாக. 40 ஆண்டுகள் கழித்து இன்று அந்த சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. அவள் அவருடைய கண்களை பார்த்தாள். மணப்பந்தலில் நிற்கும் மணமகள், படுக்கையறை அழகி, குடும்ப தொல்லைகளை தாங்கும் வீட்டு தலைவி, குழந்தைகளின் தாய் ஆகிய இத்தனை நோக்கங்களுடன் இன்று வரைக்கும் அவர் அவளை பார்த்திருக்கிறார். ஆனால் இன்றைய இந்த பார்வை முற்றும் புதிதாக இருந்தது. பரிவு, வேட்கை, உதவி ஆகிய எல்லாவற்றிற்கும் புறம்பே ஒரு அற்புத ஒளி அந்த பார்வையில் மிளிர்ந்தது. கிணற்றில் வற்றி கிடந்த ஊற்று கள களவென்று திடீரென சுரப்பது போல பார்வதியின் உள்ளம் பொங்கியது. நீ எப்போதாவது மிரிச்சகடிக நாடகம் பார்த்திருக்கிறாயா என்று சதாசிவம் கேட்டார். சிறுவயதில் பார்த்திருக்கிறேன். வசந்த சேனை இப்படித்தானே மழையில் நனைந்து கொண்டு போகிறாள். கிழத்தனத்தில் பாலியம் திரும்பும் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்பது இப்போதுதான் பார்வதிக்கு விளங்கியது. அவள் தன் மகிழ்ச்சியை மறைப்பதற்காக மேலே பார்த்தாள். மரத்தின் மேல் கூடு அசைவது தெரிந்தது. மழையில் நனைந்த ஜோடி கிளிகள் சிறகை அடித்து கொண்டு கூட்டுக்குள் புகுந்தன. வானத்தில் அழகிய வானவில் தெரிந்தது. கதை நிறைந்தது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.